இப்போ நான் ராஜசூரியன்னா ராஜசூரியனோட நான் ஒரு 10 நிமிஷம் பேசணும், 10 நிமிஷம் எனக்குள்ளே நான் உட்காரணும். இந்த மாதிரி ஒரு விஷயமும் அப்படி ஒரு கல்வியே இல்லை ஒரு காலத்தில் இருந்தது. அதுதான் தியானம். மெடிடேஷனுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, தன்னை தனக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு தன்னோடு தான் அமர்வு. நீங்கள் உணர்ந்து பார்க்கலாம். அதாவது இதில் தியானத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா நம்மளை பற்றி ஒருத்தர் நினைக்கிறான்னா நமக்கு தெரிய வரும். அந்த அளவுக்கு தியானம் வந்து அவ்வளவு நாம் நம்முடைய அறிவு மதிநுட்பம்லாம் ஷார்ப்பாயிரும். கனெக்டட் தானே, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு கருவியை வச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்க, அப்போ கருவி தேவைப்படாது உங்களுக்கு. புதன்கிழமை அன்னைக்கு புதனுடைய ஓரையில் புதனுக்கு செய்ய வேண்டிய பச்சை வஸ்திரம், பாசி பருப்பு தானம், இந்த மாதிரி சில விஷயம் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒன்று இருக்குது. இப்படி செஞ்சுட்டாலே அந்த கிரக தோஷம் விடுபட்டு அவங்களுக்கு மேரேஜ் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். அது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் நிறையா. இதுவும் சித்தர்கள் சொல்லி புதுசாக கண்டுபிடிச்சது கிடையாது, இதுவும் சித்தர்கள் சொல்லி கொடுத்தது தான். எல்லாமே சித்தரை மீறிய ஒரு அறிவாளி, ஒரு ஞானி அல்லது பெரிய விஞ்ஞானி உலகத்தில் யாருமே கிடையாது. அப்போ காற்று மாசுபடுவதற்கான விஷயங்களோட தான் இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பஞ்சபூதங்களை நாம் மாசுபடுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை முதல்ல உணரணும். சனி நீர் தான் உடம்பை எது குளிர்ச்சி பண்ணும்? அதான் நாள் 2, மாதம் 2, வாரம் 2, வருடம் 2 சித்தர்கள் சொல்லி கொடுத்தது. அதை தான் அவை சொல்லியிருப்பா. சனி நீர் ஆடுன்னு தெளிவாக சொன்னார். சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா உடல் உஷ்ணம் குறையும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
எப்போதுமே தன்னோடு தான் அமர்தல் தியானம், தனக்குள் தான் கரைதல் தவம். அந்த விஷயத்துக்குள்ள யாருமே போகிறது கிடையாது. அப்போ தன்னோடு தான் அமர்தல் என்ன என்ன அப்படின்னா, இப்போ வந்து உங்கள் பேர் என்னம்மா?
சுபாஷினி.
சுபாஷினி வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கு காலையில் எழுந்ததுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் படுக்கைக்கு போகிற வரைக்குமே உங்களோட நீங்கள் பேசுகிறது இல்லை. இது வரைக்குமே அப்படித்தான். எல்லாரோடும் பேசியிருப்பீங்க, எல்லாரோடும் இருப்பீங்க, ஆனால் உங்களோட நீங்கள் இல்லை. எல்லா மனிதர்களும். ஆனால் ஞானிகள்லாம் தன்னோடு தான் இருப்பார்கள். அப்போ தன்னோடு தான் இருக்கிறதுக்கு என்ன என்ன மீனிங்னா வேற ஒன்றும் இல்லை, நம்மளோட நம்மளோட நம்ம உட்காரணும். இப்போ நான் ராஜசூரியன்னா ராஜசூரியனோட நான் ஒரு 10 நிமிஷம் பேசணும், 10 நிமிஷம் எனக்குள்ளே நான் உட்காரணும். இந்த மாதிரி ஒரு விஷயமும் அப்படி ஒரு கல்வியே இல்லை ஒரு காலத்தில் இருந்தது. அதுதான் தியானம். மெடிடேஷனுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, தன்னை தனக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு தன்னோடு தான் அமர்வு. இப்போ நீங்கள் ஃபோன் அடித்து ஒருத்தர் காலைல கேட்டு பாருங்கள், காலைல நான் இந்த ஊரில் இருக்கேன், அங்கே இப்போ தான் எந்திரிச்சேன் மச்சாம்மா, அப்புறம் இப்போ தான் போனேம்மா வந்தேம்மா எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பான். நைட் வரையும் கேட்டிங்கன்னா ஒரு மீனிங் சொல்லிக்கிட்டே இருப்பான், ஏதோ ஒரு காரணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா வாழ்நாளில் இது வரைக்கும் நம்மளோட நம்ம இருந்திருக்கோமா?
எது கூடவோ இருந்திருப்போம், ஆனால் நம்மளோட நம்ம இருந்திருக்க மாட்டோம்.
கண்டிப்பா.
நம்மளோட நம்ம உட்காந்துட்டோம்னா நாம் மிகப்பெரிய ஞானியாக ஆகிவிடும். ஞானியாகிறதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் தேவையில்லை. தன்னோடு தான் அமர்ந்தான் நம்ம ஞானி. அப்போ தானே நீங்கள் யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா உலகம்தான் நீங்கள், நீங்கள் தான் உலகம். உங்களை தெரிஞ்சு போச்சுன்னா நீங்கள் பெரிய ஆள் தானே.
கண்டிப்பா.
இவ்வளோதான் விஷயம். அப்போ அதனால தான் அன்றைக்கு இருந்த முன்னோர்கள் மழை வரும்னு சொன்னான். அவனுக்கு வானிலையை பற்றி தெரியும் அவனுக்கு. இப்படி இந்த பக்கம் வந்து சாரக்காற்று இப்படி வீசுனா இன்னொரு 10 நாளில் மழை வருங்கிற அந்த அனுபவ அறிவெல்லாம் அவனுக்கு இருந்தது. இந்த மாதிரி தன்மையெல்லாம் இன்றைக்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே அவனுக்கு கம்ப்யூட்டர் தேவைப்படுது, இன்றைக்கி கருவிகள் தேவைப்படுது. இங்கே பஞ்சபூத, அதாவது மனசுங்கிற கருவியை வச்சுக்கிட்டே நிறைய விஷயங்களை பண்ணான். அப்போ உண்மை அது நீங்கள் உணர்ந்து பார்க்கலாம். அதாவது இதில் தியானத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா நம்மளை பற்றி ஒருத்தர் நினைக்கிறான்னா நமக்கு தெரிய வரும். அந்த அளவுக்கு தியானம் வந்து அவ்வளவு நாம் நம்முடைய அறிவு மதிநுட்பம்லாம் ஷார்ப்பாயிரும். கனெக்டட் தானே, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு கருவியை வச்சுட்டு பேசிட்டீங்க, இப்போ கருவி தேவைப்படாது உங்களுக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆன்மீகத்தை பற்றி நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த சித்தர்கள் தான் இந்த ஜோதிடத்தையும் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு தான் சொல்ல வந்தேன். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஜோதிட கலையை வந்து இன்றைக்கு வந்து வேற வேற விதமாக கொண்டு போய் எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டாங்க. ஆக இதுவெல்லாம் உண்மைதான். நீங்கள் கேட்டது வந்து இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரெண்டாம் இடமும் அதாவது திருமண தடைங்கிறது இதை விளக்கிக்க முடியுமானா சராசரி மக்கள் விளக்கிக்க முடியும். அதுக்கான தீர்வெல்லாம் அந்த பரிகாரம் அவங்க ஜாதகப்படி எந்த வீடு 7, 4, 8, 12 இந்த 4 வீடுகளை எது கெட்டிருக்கோ அதுக்கு அந்த கிரகத்துக்குரிய அந்த டைமிங் அந்த அந்த கிரகம் இப்போ புதன் கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, புதன்கிழமை அன்னைக்கு புதனுடைய ஓரையில் புதனுக்கு செய்ய வேண்டிய பச்சை வஸ்திரம், பாசி பருப்பு தானம், இந்த மாதிரி சில விஷயம் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொன்று இருக்குது. இப்படி செஞ்சிட்டாலே அந்த கிரக தோஷம் விடுபட்டு அவங்களுக்கு மேரேஜ் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். இதுதான் வந்து அறிவு சார்ந்த விஷயம் தான் சித்தர்கள் சொல்லி கொடுத்தது. அதுக்கு தகடுகள்லாம் இருக்குது. அந்த அந்த எந்திர தகடு, அதற்குரிய எந்திர தகடை எழுதி தன்னுடைய படுக்கை அறையில் ஒரு 20 நாள் வச்சு அவன் தூங்கினாலே நிறைய சேஞ்சஸ் ஆகும். எந்திர பூஜையை முத முத சித்தர்கள் சொல்லி கொடுத்தது அதுதான். இது என்ன ஆயிடுச்சு, எல்லாம் மாறி மாறி தேங்காய் பழம் உடைச்சு அது ஒரு பெரிய எல்லா பிஸ்னஸ் ஆயிடுச்சு. எல்லாம் பண்ணி யாகங்கள் பண்ணது வேற, யாகங்களுக்கு அதுக்கு ஒரு தனித்துவமே இருக்குது. ஆனால் இன்றைக்கி யாகங்கள்லாம் பிஸ்னஸ் மயமாயிருச்சு எல்லாமே.
ஆமா.
அதுக்கு ஒரு முறை இருக்குது. அதுக்கு எந்திரம் கட்டணும். எந்திர ஸ்தாபிதம் இல்லாமல் வந்து இது பண்ணக்கூடாது.
தியாகம் பண்ணக்கூடாது.
ஆமாம், இப்படியெல்லாம் இருக்குது. இந்த முறைகள்லாம் யாரும் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
இப்போ ஒரு ஜாதகத்துல ஒருத்தவங்களுக்கு dosham இருக்கு அப்படின்னா நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் காலாகாலமா, அதே dosham இருக்கவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது நிஜமாலே உண்மையா? ஏன்னா இப்ப நம்ப மாட்டேங்கிறாங்க.
அதாவது செவ்வாய் வந்து ரத்தத்து, அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு அமைப்புக்குரியது. அதுதான் ஃபேக்ட். செவ்வாய் ரத்தகாரகன்னு பேர் செவ்வாய்க்கு.
இந்த செவ்வாய் இரத்தகாரகன்னா யாருக்காவது வந்து செவ்வாய் வந்து ஒரு தவறான, அதாவது 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக இரத்தத்தில் உஷ்ணம் இருக்கும். அதாவது என்னென்னா சூடு அதிகமாக இருக்கும். இதுதான் உண்மை. இதே மாதிரி சூடு உள்ள ஒரு இந்த 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு தேடிட்டா தான் அவர்களுக்கு உடல் நோய் வராமல் பாதுகாக்கப்படும்.
ஓகே
அதான் உண்மை. இது வந்து நீங்கள் அதில் ஏதாவது மாறுபட்டால் இந்த அதாவது இரத்த ரீதியான பிரச்சனை ஆகும் இங்கே. அப்போ நோய் செய்யும், நோயாக மாறும். திருமணத்துக்கு பிறகு இவங்க உடலுறவு கொள்ளும் பொழுது நோயாக உருவெடுக்கும். அப்புறம் நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். அதாவது திருமணத்துக்கு பின்னால் அங்கே ஒன்று சேர முடியல, இங்கே வந்து பிரச்சனை ஆகுது, டாக்டர்கிட்ட போகிறாங்க, நாங்கள் அப்படி சேர்ந்தாலே எங்களுக்கு பிரச்சனை ஆயிடுதுங்க, இப்படியெல்லாம் நிறைய கேஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். இது ஒரு விஷயம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி வரும்பொழுது மனம் சார்ந்தும் அவங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கும் செவ்வாய் தோஷம் இல்லாதவங்களை இது பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு விதமான அலை, அதாவது என்ன சொல்கிறதுன்னா, அந்த குடும்ப அதாவது அவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு குற்ற உணர்வோ புரிதல் இல்லாமலோ, இப்போ புரிதல் இல்லாட்டாலே வம்பு வந்துடுது, அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு காலகட்டத்தில் அது 8ஆம் இடம்னா செவ்வாய் இருந்து தோஷம் கடுமையாக இருந்தவங்களாம் தற்கொலை பண்ணிக்கிற ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. இல்லை டிவோர்ஸ் ஆகணும், இல்லை தற்கொலை. இதனால தான் அந்த செவ்வாய் தோஷத்தை பெருசாக பேசுறது. இதெல்லாம் ஃபேக்ட்.
okay sir.
ஆக இதுக்கு ஒரு மெயின் இருக்குது. பிறந்த நேரம், தேதி, வருஷம் இதெல்லாம் சரியாக இருந்து முறையாக எழுதி கணித்த ஜாதகத்தை வச்சு தான் இந்த தோஷத்தை சொல்லணும். சும்மா ஏதோ அவங்க கையில் கொண்டாந்து கொடுத்தோன்னே உடனே அதை பார்த்துட்டு உடனே தோஷம் இப்படி பேசுகிறதே முதல்ல தப்பு. அவங்களுடைய உண்மையான பிறந்த நேரம், தேதி, வருஷம். அப்போ ரொம்ப பேர் கேட்பாங்க, ஐயா எனக்கு பிறந்த நேரம் தேதியே தெரியாது, நாங்கள் என்ன பண்ணுறது, இப்படி கேட்டவங்களும் இருக்காங்க. அப்படி தேவை கிடையாது. அது மாதிரி இது வந்து பிரபஞ்சத்தில் வந்து சொல்லி வைக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி இல்லைன்னா அதை பற்றி நம்ம அதை வந்து கவலைப்பட போகிறதே கிடையாது. அது விதிப்படி நடக்கும், அவ்வளோதான் பிரச்சனை.
கண்டிப்பா.
அவனுக்கு ஜாதகம் இருந்தாலும் இல்லாட்டாலும் எப்படி இருந்தாலும் அவன் பிறந்த நேரங்கிறது ஒன்று இருக்கும். அதன்படி அவனுக்குரிய ஜாதகம் எழுதப்படுறதே தவிர அவனுக்குரிய ஜாதகம் நடந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதன்படி தான் இருக்கு. தெரிஞ்சிட்டா கண்ணாடி மாதிரி முன்கூட்டியே சில விஷயங்களை தவிர்த்துக்கலாம். தெரியலைன்னா கடலில் விழுந்த இது மாதிரி தான் போயிட்டு இருக்க வேண்டியதுதான். அதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரசன்ன ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அது நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், உண்மையாக நடந்திருக்கு. அந்த பிரசன்ன ஜாதகம் என்ன அப்படின்னா, இப்போ ஜாதகம் இல்லாதவங்களுக்கு எனக்கு பேசுவாங்க, ஐயா எனக்கு ஜாதகம் இல்லைங்கய்யா, எனக்கு பலன் ஏதாவது சொல்ல முடியுமா, என் நிலைமை அப்படி இருக்குன்னு பேசும்போது அந்த பேசுகிற அந்த நேரம் கேட்க வைக்கிறாங்க, அந்த நேரத்தை பதிவு பண்ணிடணும். அன்றைய நாளில் அந்த நேரம் தான் அவங்க ஜாதக நேரம், ஜாதகம் கேட்ட நேரம் கேட்குறாங்கல்ல, அதுக்கு இப்போ பிரசன்னம் உடனே வர்றது. அதை கணக்கு போட்டு அன்றைக்கு என்ன தசாபுத்தி என்ன போயிட்டுருக்கு, என்ன நட்சத்திரம், இந்த ஓரையெல்லாம் ஜாதகத்தை போட்டுருவோம். அந்த நேரத்துக்கு ஜாதகத்தை போட்டுடணும். போட்டு பேசுனா சரியாக இருக்கும் பலன். இதுக்கு பேர் பிரசன்ன ஜாதகம்.
Okay sir, super.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு அது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் நிறையா. இதுவும் சித்தர்கள் சொல்லி புதுசாக கண்டுபிடிச்சது கிடையாது, இதுவும் சித்தர்கள் சொல்லி கொடுத்தது தான். எல்லாமே சித்தரை மீறிய ஒரு அறிவாளி, ஒரு ஞானி அல்லது பெரிய விஞ்ஞானி உலகத்தில் யாருமே கிடையாது. இன்றைய விஞ்ஞானம்லாம் வேஸ்ட்டாக செலவு தான் பண்ணிகிட்டு இருக்கு. அன்னைக்கு கீழே உட்காந்து மேலே கோள்கள் இருக்குது, செவ்வாய் சிவப்பாக இருக்குது, சனி கருப்பாக இருக்குன்னு கீழே உட்காந்து ஓலை சொல்லி எழுதி வச்சான். எப்படி எழுதி வச்சான்? ராக்கெட் இல்லாத காலத்தில். அதைத்தான் அவன் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ போய் இப்போ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி மேலே வந்து எல்லாத்தையும் இதை போஸ்டர் நான் வந்து போட்டை போட்டு விட்டு அசுத்தங்களை காற்றுலேயே அசுத்தத்தை உருவாக்கி வேதிப்பொருள் இது விஞ்ஞான ரீதியாக போகக்கூடிய ராக்கெட்லாம் அதானே போகுது, வெயிட் பெட்ரோலா அதை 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 ஊற்றி தானே இது பண்ணுறாங்க. இது மாதிரி கேஸு இந்த மாதிரிலாம் வந்து போயிட்டுருக்கு. இது பூராமே காற்றில் தூசியை பண்ணுது. அப்போ காற்று மாசுபடுவதற்கான விஷயங்களோட தான் இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பஞ்சபூதங்களை நாம் மாசுபடுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை முதல்லயே உணரணும். உங்களுக்கு சில விஷயங்கள் லகுவாக இருக்குது எல்லாமே, ஆனால் பிரச்சனையும் வந்துக்கிட்டு இருக்கு நமக்கு. அதனால தான் அடிக்கடி பூகங்கள் பல பல பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. இப்போ
இயற்கை அழிவுகள் வர அதான் காரணம்.
இயற்கை அழிவுகள் வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணம், இதுதான் காரணம். அப்புறம் இவன் போயிட்டு அதை கண்டுபிடிச்சி இன்னைக்கு இங்கே சொல்லியாச்சு எல்லா மேட்டரும் போய் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கான். அங்கே போனோன்னே செம்மண் காடாக செவ்வாய் இருக்கு. அன்னைக்கே நம்ம எழுதிச்சான் செவ்வாய்னா சிவப்பு. இது மாதிரி எல்லாமே. அதே மாதிரி சனி, அவை சொல்வா சனி நீர் ஆடு அப்படின்னு. சனினா குளிர்ந்த தன்மைன்னு ஒரு பொருள் இருக்குது தமிழில். அங்கே போதால் பனிக்கட்டியாக இருக்குது. சனியில் வேறு ஒன்றுமே இல்லை, பனிக்கட்டி இருண்ட நிலையில் வெளிச்சமே இல்லாமல் பனிக்கட்டியாக இருக்குது. இதைத்தான் சனி. அவை சொல்வா சனி நீராடு குளிர்ந்த, அதாவது சனி நீராடு என்பதை சனிக்கிழமையில் குளிர்ந்த இல்லை, குளிர்ந்த நீரா அது உடம்பை குளிர்ச்சி பண்ணணும். சனி நீர்னா உடம்பை எது குளிர்ச்சி பண்ணும்? அதான் நாள் 2, மாதம் 2, வாரம் 2, வருடம் 2 சித்தர்கள் சொல்லி கொடுத்தது. அதை தான் அவை சொல்லியிருப்பா. சனி நீர் ஆடுன்னு தெளிவாக சொன்னா. சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா உடல் உஷ்ணம் குறையும். அதான் ஃபேக்ட். இன்றைக்கி அதை பற்றிய சிந்தனை யாருக்குமே இல்லையே.